அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டு இருக்கிறார். என்ன குருஜி, என் வாழ்க்கையில் துன்பங்கள் வருவது ஏன்? அது ஏன் வருதுன்னு எனக்கு தெரியல, எதுக்காக வருதுன்னு தெரியல. ஆனா துன்பத்திலேயே கஷ்டத்திலேயே கவலையிலேயே வறுமையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதிலிருந்து என்னால் வெளிவர முடியுமா? அதற்கு வழி இருக்கிறதா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். சரி, துன்பங்கள் இல்லாத மனிதர்கள் யாராவது இருக்கிறார்களா? துன்பங்கள் இல்லாத இடம் என்று எங்காவது இருக்கிறதா? என்ன இருக்கிறது. எங்க இருக்குது? மனிதனுக்கு துன்பங்கள், கவலைகள், கஷ்டங்கள், துயரங்கள் இது இல்லாத ஒரு இடம் இருக்குது. நிம்மதியான ஒரு இடம் இருக்குது, அமைதியான ஒரு இடம் இருக்குது. எங்க தெரியுமா? சுடுகாடு தான். அங்கேதான் மனிதனுக்கு நிம்மதி கிடைக்கும். வாழ்க்கை என்று பிறவி என்று எடுத்து விட்டால் துன்பங்களை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். நீ பிறவி எடுப்பதற்கு காரணமே நீ ஏற்கனவே சேர்த்து வைத்துக் கொண்டிருந்த துன்பங்களின் விளைவாக தான் இந்த பிறவி எடுத்திருக்கிற. அப்போ பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் துன்பங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த துன்பங்களோடு பயணம் செய்துதான் வாழ்க்கையை நடத்த வேண்டும். ஆனா இந்த துன்பங்கள் வருவது எதனால்? உங்களால தான். வேறு யாரும் எடுத்து வந்து உங்களுக்கு துன்பங்களை தருவது கிடையாது, கஷ்டங்களை தருவது கிடையாது, துயரங்களை தருவது கிடையாது, வறுமையை தருவது கிடையாது. நீங்களாக தேடிக்கொண்டதுதான் எல்லாம். நீங்களாக தேடிக்கொண்டதை நீங்க தான் அனுபவிக்கணும் தவிர வேறு யாராலும் இதை தீர்க்க முடியாது. கண்ணதாசனுடைய பாடல் ஒண்ணு இருக்கும். வந்த துன்பம் எது என்றாலும் வாடி நின்று விட்டால் அது ஓடுவது இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? நீ தான் துன்பத்தை தேடிக்கின, நீ தான் அந்த துன்பத்திலிருந்து விலக்குவதற்கு வழியை நீ தான் தேடணும். அப்போ துன்பங்கள் இரண்டு வகையாக வருகிறது. மதியின் மயக்கத்தால் வருவது, விதியின் இயக்கத்தால் வருவது. நல்லா கவனிங்க. மதியின் மயக்கத்தால் அறிவு மயங்கி போய் நீங்கள் செய்கின்ற செயல்களுடைய விளைவுகளால் தான் துன்பங்கள் வருகிறது.
நாங்க என்ன செய்யறோம்? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? தெரிந்தே பல விதமான தீய செயல்களை செய்கிறீர்கள். பேராசைப்படுவது, பொறாமைப்படுவது, மற்றவர்களுடைய பணத்தின் மேல் ஆசைப்படுவது, மற்றவர்களை ஏமாற்றுவது, மற்றவர்களுடைய பணத்தை பிடுங்குவது, மற்றவர்களுடைய மனதை புண்படச் செய்வது, இவையெல்லாம் துன்பங்களாக தான் வந்து சேரும். நாங்க யாரையும் ஏமாத்தல, நான் யார் பணமும் புடுங்கல, நான் யாருக்கிட்டையும் எந்த விதமான கெடுதலும் செய்யல, நான் நல்லா தான் வாழ்ந்து வரேனே, அப்ப ஏன் எனக்கு துன்பங்கள்னா, கர்மாவில் போன ஜென்மத்தில் நீ சேர்த்து வச்சப்பார், அது இப்ப துன்பங்களாக வருகிறது. அதை விதி என்று சொல்கிறார்கள். இப்பிறப்பில் நீங்கள் செய்கின்ற அறிவு மயக்கத்தின் காரணமாக, தெரிந்தே செய்கின்ற தவறுகளின் காரணமாக வருகின்ற துன்பங்கள், போன பிறவியில் நீங்கள் செய்த இதே செயலால் வருகின்ற துன்பங்கள், மதியாலும் விதியாலும் வருகின்ற துன்பங்கள் உங்களுக்கு துன்பங்களாக அமையும். அப்போ இதை இரண்டையும் நான் எப்படி தீர்த்து கொள்வது என்றால், நீங்க என்ன பண்ணணும்னா, முதல்ல உங்களுடைய துன்பங்களை களைந்து கொள்வதற்கு, கலைத்துக் கொள்வதற்கு, குறைத்துக் கொள்வதற்கு உண்டான வழிகளை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அப்போ இந்த துன்பங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கர்மாக்கள் எப்படி வருகிறது என்றால், மனத்தின் மூலமாக வருகிறது. மனம் என்பது சரியான முறையில் உங்களுக்கு செயல்படவில்லை, மனதை நீங்க சரியான முறையில் கையாளவில்லை, அதனால் வருகின்ற துன்பங்கள் தான் இவை. இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டார்கள், தெரிந்து கொண்டார்கள். அவர்கள் தெய்வங்களாக, அவதாரங்களாக மாறினார்கள். தன்னுடைய துன்பம் எதற்கு வருகிறது, ஏன் வருகிறது, அது எப்படி வருகிறது, அதை களைந்து கொள்வது எப்படி என்பதையெல்லாம் அக ஆராய்ச்சியின் மூலமாக அவர்கள் அமர்ந்து சிந்தித்து பார்த்ததின் விளைவாக அவர்கள் பல்வேறு விதமான விடைகள் தெரிய ஆரம்பித்தது. என்ன? ஞானிகள், ரோகிகள், ரிஷிகள், முனிவர்கள், அவதாரங்கள் இவர்களெல்லாம் தனியாக அமர்ந்து எனக்கு இந்த துன்பம் ஏன் வந்தது, இது நானாக தேடிக்கொண்டதா, மற்றவர்கள் எனக்கு தந்ததா? நான் போன பிரிவில் என்னென்ன பதிவுகளை பதிவு செய்து கொண்டேன், கர்மாக்களை சேர்த்து கொண்டேன், அது இந்த பிறவியில் வந்து செயல்படுகிறதா? இதை கலைந்து கொள்வதற்குண்டான வழிகள் என்ன? இது எல்லாம் ஆத்ம விசாரம் என்று சொல்வார்கள். நீங்க தனியா ஒரு மணி நேரம் உட்கார்ந்து உங்களையே நீங்க ரியலைசேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா, அக ஆராய்ச்சி செய்து பார்த்தா, ஆத்ம விசாரம் செய்து பார்த்தா பல்வேறு விடைகள் உங்களுக்கு தெரியும். விதை ஒன்று போடாமல் சுரை ஒன்று முளைக்காது. ஏற்கனவே நீங்க செய்த செயல்களின் விளைவுகளால் தான் இந்த துன்பங்கள் வருகிறது. எப்போ செய்தீங்க, மறந்துட்டு இருப்பீங்க. ஆனா அதனுடைய விளைவுகள் இப்போ விளைச்சலாக வருகிறது. இதை கையில வச்சுன்னு ஐயோ என் வாழ்க்கை கஷ்டமாயிடுச்சு, துன்பமாயிடுச்சு. என்ன ரமண மகரிஷி, ராகவேந்திரர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், அரவிந்தர், அன்னை, புட்டபர்த்தி சாய்பாபா, ஷீரடி சாய்பாபா, இப்படி பல பேரை எடுத்துக்கொண்டால் புத்தர், இவங்கெல்லாம் மகாவீரர், இவங்கெல்லாம் தன்னைத்தானே உட்கார்ந்து யோசனை செய்து பார்த்தார்கள். அப்ப பார்க்கும்போது அவர்களுக்கு பல்வேறு விஷயங்கள் தெரிய ஆரம்பித்தது. அதனால் அவர்கள் என்ன பண்ணாங்க, துன்பங்களை களைந்து கொள்வதற்குண்டான வழிகளை தனக்குள்ளிருந்தே தேடிக்கொண்டார்கள். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? என் துன்பம் போகணும், என் கஷ்டம் போகணும், என் கவலை போகணும் அன்ட்டு ஜோதிடர்களிடம் போய் நான் கஷ்டமாவே இருக்கிறேன், வறுமையிலே இருக்கிறேன், இதுக்கு வேற வழி இல்லையா அன்னு கேட்டா, நீ எதனால் துன்பம் உனக்கு வந்தது என்று ஜோதிடர்களுக்கு எப்படி தெரியும்? அவர்கள் தன்னுடைய வியாபாரத்திற்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பரிகாரங்களை பண்ணுங்கள், அந்த பரிகாரங்களை பண்ணுங்கள், இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க அதை நம்பி என்ன பண்றீங்க, போறீங்க. இருக்கிற பணத்தோடு மேலும் கடன் வாங்கி வாங்கி மேலும் துன்பம் சேர்த்துக்குன்னு போய் அதை செய்யறீங்க. ஆனா அதுல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கிறதா? கிடையாது. இல்ல வேற ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, ஒரு யந்திரம் செய்து தரேன், அதை வீட்டுல வை, ஒரு மந்திரம் சொல்லி தரேன், அது சொல்லி வா, உன் துன்பம் போயிடும், ஒரு வருஷத்துல நீ கோடீஸ்வரன் ஆயிடுவ அப்படின்னு சொன்னா ஏமாந்து போற ஜென்மங்கள் எவ்வளவு இருக்கிறது.
மூணாவது என்ன பண்றான்? கடவுளிடமே போய் வியாபாரம் பேசுறான். என் துன்பங்களை தீர்த்துட்டேன்னா நான் உனக்கு இதை செய்து தரேன், என் கஷ்டம் போயிடுச்சுன்னா நான் உனக்கு அபிஷேகம் பண்றேன். கடவுள் இதையெல்லாம் கேட்டாரா? கடவுளிடம் போய் வியாபாரம் பண்ணினால் நடக்குமா? நீ 10% உனக்கு தரேன் சொல்லி பேசுவது அவரை வியாபாரியாக மாற்றுவதற்குண்டான வேலை இல்லையா? இப்படி ஒரு முட்டாள்தனமான மக்களும் இருக்கிறார்கள். இன்னொருத்தர் இருக்கிறாங்க, உங்க பெயரை மாத்திடுங்க, உங்க வீட்டை மாத்திடுங்க என்று சொல்கிறார்கள். அப்ப பெயரை மாத்திட்டா எல்லாம் போயிடுமா? வீட்டை மாத்திட்டா போயிடுமா? கிடையாது. நீங்களாக உங்கள் துன்பம் தீர்வதற்கு வழியை கண்டுபிடிக்காத வரை உங்கள் துன்பங்கள் தீராது. அப்ப என்ன செய்யணும்? நீங்கள் உங்கள் மனதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். மனத்தினுடைய செயல்பாட்டை கவனிக்க வேண்டும். மனதை கையாளும் முறையை கற்றுக்கொள்ள வேண்டும். இதை சரியாக கற்றுக்கொண்டு இதில் சரியாக பயணம் செய்தால் உங்களுடைய துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி போக ஆரம்பிக்கும். இது தெரியாமல் நீங்கள் ஊர் உலகம் எங்க போனீங்கன்னாலும் யாராலும் உங்கள் துன்பங்களை, கஷ்டங்களை தீர்க்கவே முடியாது என்பதை எப்போது நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்கிறீர்களோ அப்போதுதான் உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக மாறும். வணக்கம்.